அடுத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்து தௌபா அத்தியாயம் ஒன்பது வசனம் முப்பத்தி அஞ்சு அல்லாஹ் சொல்கிறான், யௌம யுஹ்மா அலைஹா ஃபீ நார் ஜஹன்னம் ஃபதுக்வா பிஹா ஜிபாபுஹும் வஜுனூபுஹும் வதுஹூருஹும் ஹாதா மா கனஸ்தும் லிஅன்ஃபுசிக்கும் ஃபதூகு மா குன்தும் தக்னிசூன். அல்லாஹ் இங்கே ஒரு பொருளாதார ஒரு பணக்காரனை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். நாளைக்கு ஒரு பணக்காரனை கபரிலே இருந்து எழுப்பப்படும். அவன் சேமித்து வைத்திருந்த சொத்துக்களை எல்லாம் கொண்டு வாருங்கள், அல்லாஹ்விற்கு கொடுக்கக்கூடிய சொத்துகள், ஏழைகள் எல்லாம் வீட்டை தட்டும் பொழுது கொடுக்காமல் சேமித்து வைத்த சொத்துகள், எண்ணி எண்ணி பேங்க் லாக்கர்களிலே பூட்டி வைக்கப்பட்ட சொத்துகள், எந்த சொத்திற்காக வேண்டி சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹுவை மறந்தீர்களோ அந்த சொத்துகள். யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா துல்ஹிகும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ். நீங்கள் பொருளாதாரத்தை தேடக்கூடிய விஷயத்தில் அல்லாஹுவை நீங்கள் மறந்து விடாதீர்கள். அல்ஹாக்குமுத் தகாசுர் ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர். பொருளாதாரம் பொருளாதாரம் என்று அலைந்தீர்களே, இறுதியிலே கபரில் தானே கொண்டு வைக்கப்பட்டீர்கள் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய அளவிற்கு பொருளாதாரத்தையே தங்களுடைய வாழ்க்கையாக சேமித்து ஏழைகளுக்கு, பாவப்பட்டவர்களுக்கு, வீட்டுக்கு அருகிலே பிச்சைக்காரர்களாக வந்து நிற்கும் பொழுதெல்லாம் அவர்களுக்கெல்லாம் கூப்பிட்டு கொடுக்காத அந்த சொத்துக்களை கொண்டு வரப்படும். யௌம யுஹ்மா அலைஹா ஃபீ நாரி ஜஹன்னம் ஃபத்துக்வா பிஹா. அந்த சொத்துக்களை எல்லாம் நரகத்தினுடைய நெருப்பிலே காய்ச்சி ஃபத்துக்வா பிஹா ஜிபாபுஹும், எங்கே? எல்லா நபர்களுக்கும் முன்னால் மஹ்ஷர் மைதானத்திலே எல்லா நபர்களும் நின்று கொண்டிருப்பார்கள். நபிக்கு முன்னால், வலிக்கு முன்னால், அபூபக்கருக்கு முன்னால், கோடிக்கணக்கான மில்லியன் கணக்கான மலக்குமார்கள் நபிமார்களுக்கு முன்னால் இதுதான் உன்னுடைய சொத்து. அல்லாஹ் அந்த சொத்துக்களை எல்லாம் காய்ச்சி ஜிபாபுகும் வஜுனூபுகும் வதுஹூருகும், வயிறுகள் முதுகுகளில் எல்லாம் அல்லாஹ் ஊற்றுவான். ஹாதா மா கனஸ்தும், இதோ பெற்றுக்கொள் உன்னுடைய சொத்து, இதைத்தானே பூட்டி வைத்துக் கொண்டிருந்தாய், இதற்காக வேண்டிதானே என்னை மறந்தாய், இதற்காக வேண்டித்தானே அல்லாஹ்வை நிராகரித்தாய், இதற்காக வேண்டித்தானே மார்க்க உபதேசங்கள் நடைபெறக்கூடிய இடத்திற்கு சென்றால் நம்மிடத்திலே ஏதாவது கேட்டு விடுவார்களோ என்றெல்லாம் ஏசி கார்களிலே பூட்டி பூட்டி சென்றாயே, நம்முடைய வீடுகளிலெல்லாம் பிச்சைக்காரர்கள் வந்து விடுவார்களோ என்ற பயத்தினால் பிச்சைக்காரர்களுக்கு அனுமதி இல்லை என்று வீட்டுக்கு வெளியில எழுதி போட்டாயே, வசூல் செய்பவர்களுக்கு அனுமதி இல்லை என்று உன்னுடைய வீட்டுக்கு வெளியில எழுதி போட்டு ஓபிசிக்கு வெளியில எழுதி போட்டாய் அல்லவா. ஹாதா மா கனஸ்தும் லி அன்ஃபுசிக்கும், இதுதான் நீ செய்த சொத்து. அடுத்து அல்லாஹ் அதே ஒன்பது நூத்தி ஒன்பதாவது அத்தியாயம் முப்பத்தி நாலாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், மக்களே, யாரெல்லாம் உங்களுடைய அல்லாஹ்வுடைய பாதையிலே தங்கங்களையும் வெள்ளிகளையும் செலவழிக்காமல் தங்கங்களையும் வெள்ளிகளையும் சேமித்து வைத்திருக்கக்கூடிய மக்களே, சிந்தித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய எச்சரிக்கை. அல்லாஹ் சொல்கிறான், தங்கங்களையும் வெள்ளிகளையும் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிக்காதவர்களுக்கெல்லாம் அந்த நரகத்திலே காய்ச்சி ஊற்றி அல்லாஹ் பேச, ஃபதூகு, சுவைத்துப்பார், ஃபபஷ்ஷிருஹும், நபியை சுப செய்தி சொல்லுங்கள், பி அதாபின் அலீம், இதுதான் நீ சேமித்த சொத்தப்பா, இந்த வச்சிக்க.
இப்படியாக அல்லாஹ் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் வருடங்கள், ஒரு நாள் அல்ல, ரெண்டு நாள் அல்ல, ஐம்பதாயிரம் வருடங்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழிக்கப்படாத அந்த சொத்துகள், அல்லாஹுவை மறக்கடிக்கப்பட்டு சேமித்த அந்த சொத்துக்களை எல்லாம் அல்லாஹ் காட்சி முதுகுகளிலும் வயிறுகளிலும் அல்லாஹ் ஊற்றுவான்.